பாகுபலி படத்துக்கு அப்புறமா தமன்னாவுக்கு tamil, தெலுங்கு, ஹிந்தியில ஏகப்பட்ட சான்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. அவங்களோட புகழ் நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. சம்பளமும் நாளுக்கு நாள் இல்லைங்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏறிக்கிட்டே இருக்கு. தற்போது தமன்னாவுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் அவங்களோட கைவசம் இருந்துட்டு இருக்கு. அவங்க உட்காரவே முடியாத அளவுக்கு பிஸினா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, குயின் என்ற ஹிந்தி படத்தின் tamil டப்பிங்ல முதல்ல நம்மளுடைய நயன்தாராவை நடிக்கிறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நயன்தாரா அதிகமா சம்பளம் கேட்டு விலகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா anushkaவை கேட்டிருக்காங்க. anushka கூட வந்துட்டு சம்பளம் கம்மி அப்படின்றதுனால இந்த படத்தை விட்டு விலகிட்டு இருக்காங்க. லாஸ்டா தான் வந்துட்டு தமன்னாவை கேட்டு தமன்னா ஓகே சொல்லியிருக்காங்க. ஆனா நம்மளுடைய தமன்னாவுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது போல. அதாவது நயன்தாராவும் anushkaவும் அதிகமா சம்பளம் கேட்டு இந்த படத்துல நடிக்க முடியாதுன்னு சொன்ன விஷயம் தமன்னாவுக்கு தெரியாது போல. உடனே இந்த விஷயம் தெரிஞ்ச அடுத்த செகண்டே இந்த படத்தை நடிக்க மாட்டேன்னு சொல்லி அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்த தமன்னாவே ஆமா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பாகுபலிக்கு பின் ஹீரோயினை மையப்படுத்தி படங்கள் தான் நடிப்பேன் அப்படின்னு நம்மளுடைய தமன்னாவும் சொல்லிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நான் எப்படி வந்துட்டு நயன்தாராவும் anushkaவும் ரிஜெக்ட் பண்ண படத்தை என்னால் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது தமன்னா பத்தின நெகட்டிவ் கமெண்ட்டை வந்துட்டு அதிகமா tamil சினிமா உலகத்தில் மட்டும் இல்லாம எல்லார்கிட்டயுமே விளைச்சிருக்குங்க. ஆனா தமன்னா இதை எப்படியும் சமாளிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களோட மார்க்கெட் தான் நமக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு. தற்போது அவங்க என்ன சொன்னாலும் அவங்கள தேடி இயக்குநர்கள் பட்டாளம் குவிஞ்சிட்டு இருக்கு அப்படின்றது தாங்க உண்மை. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.